இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, முழு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய்ங்க. முழுசாக போட்டால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்குறாங்க. ஒரு துண்டு கடையில் வாங்குவோம் இல்லையா தேங்காய் துண்டு, அந்த மாதிரி ஒரு துண்டுக்கு தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவில் தக்காளி, ஒரு 2.5 ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, கொஞ்சோண்டு புளிங்க, இந்த அளவில் புளி, வெங்காயம், அடுத்து கொஞ்சோண்டு கடுகு உளுந்தம் பருப்புலாம் அப்புறம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சோண்டு கூட பெருங்காயமும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்குறாங்க. நான் தனியாக பொடி வாறு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு கிரேவியாட்டு நல்லா அரைச்சிக்கிறோங்க. இது கிரேவியாட்டு வச்சா தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. தண்ணி ஆக்கிடக்கூடாது. அரைக்கிறதுக்கு பொருளுங்க இங்கே பாருங்க, இவ்வளோ புளி, அடுத்து தக்காளி, சரிங்களா? இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் தக்காளி அரைச்சி எடுத்துட்டோங்க. அடுத்து வந்து வெங்காயம் பொடி மசாலாவும் அரைக்கணுங்க. பொடி என்ன பொடி தானே, அப்படியே போட்டால் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லைங்க, அதை அரைச்சா தான் அதோட டேஸ்ட்டு. உப்போட புளியோட எல்லாத்தையும் அரைக்கணுங்க. உப்பு புளி மசாலா எல்லாமே அரைக்கணுங்க. வெங்காயம் எல்லாமே அரைக்கணும். இந்த வெந்தய பொடி, இந்த மசாலா குழம்புக்கு பொடியை, உப்பு வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைக்கும்போது செம்ம வாசமாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. எல்லாமே கூட தாங்க வைக்கணும். கூட வச்சுக்கிட்டு கத்தியங்க கத்திரிக்காய் இந்த அளவில் கட் பண்ணிடுங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். கட் பண்ணிக்கிட்டு இதை நல்லா கலக்கிடணுங்க. ஃபஸ்ட்டு அரைச்சது, செகண்ட் அரைச்சது, ஏன்னா ஜாரு பிடிக்காதுங்க. அதனால் அரைச்சது பார்த்திங்களா இப்படி வரணுங்க. புளி எல்லாம் போட்டு அரைச்சி, காரம் பொடி எல்லாம் போட்டு அரைச்சதுனால இப்படி நல்லா பேஸ்டாட்டம் வந்துடுங்க. அடுத்து இருக்கட்டுங்க.
லாஸ்ட்டுக்கு போகாத வடிக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவில் பார்த்தா இப்படி வரணுங்க. இப்படி வந்துச்சுன்னா இதில் நம்ம இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. தண்ணியிலலாம் போடாதீங்க. தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு டைரெக்டாக நீங்கள் மசாலில் போட்டால் தான் ஒரு அரை மணி நேரம் ஊறுனா செம்ம டேஸ்ட்டாக வருங்க. டக்குன்னு சிம்பிளாக நீங்கள் செஞ்சுக்கலாம். புழு இருக்கான்னு பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு போடுங்க. ஒரு நல்ல கத்திரிக்காயில் கூட புழு இருக்குங்க. புழு இருக்குதா கத்திரிக்காய் கெட்டது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அதுதாங்க சத்துன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நல்ல கத்திரிக்காயில் தான் புழு வருமாமா. பார்த்தீங்களா? இருந்தாலும் கூட புழு இருந்தாலும் கூட கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்த்துக்கோ, ஊறட்டுங்க. இப்படி உள்ள மசாலா உள்ளே விட்டுக்கோங்க. அப்போ தான் ஊறிட்டுருக்கும். ஊறி அப்படியே மசாலாக்குள்ளேயே வைக்கணுங்க. தனியாக எடுத்து வைக்காதீங்க. உப்பு புளி எல்லாம் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கிடணும். இந்த மெத்தேடில் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். நீங்கள் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க ஆசைப்படுறோம், மல்லி மிளகா நம்ம குழம்பு எல்லா குழம்புக்கும் போகிற மாதிரி எல்லா வீட்லேயும் மசாலா இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா சீக்கிரமாக எண்ணெய் கத்திரிக்காய் முழு கத்திரிக்காய் செஞ்சுக்கலாங்க. ஊறுனா நல்லா இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ப்ளூ கத்திரிக்காய் இந்த ஒன்றோல இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒன்றோல பிஞ்சியாக இருந்தோன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. அரை மணி நேரம் ஊறட்டுங்க. எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பேர் எண்ணெய் கத்திரிக்காய் தான், முழு கத்திரிக்காய். கிராமத்தில் வைமா, கிராமத்தில் வந்து மூட்டு கத்திரிக்காய், எண்ணெய் மூட்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ டிசைன் டிசைனாக பேர் வந்துருச்சுங்க. மாடல் மாடல் காலத்துக்கு ஏற்ற மாதிரி பேர்கள் வந்துருச்சு. கடுகு நம்பர் போட்டுக்கலாங்க. ஊற வச்சுருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை மணி நேரம் தாங்க. நம்ம அதுக்குள்ளே வேறு ஏதாவது வேலையை செஞ்சுக்கிட்டு இது டக்குன்னு இதை எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
போட்டுட்டு இப்படி போட்டுக்கோங்க. அந்த மசாலையே உப்பு போட்டுடணும், புளி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுடணுங்க. போட்டு செஞ்சால் தாங்க எல்லாமே அதுக்குள்ளே இறங்கும், நல்லா இருக்குங்க. தேங்காவும் இந்த வெங்காயம் எல்லாமே தக்காளி எல்லாம் பேஸ்ட் ஆக்கிடணுங்க. புளியை நல்லா கழுவி எடுத்துட்டு உள்ளே போட்டு அதையும் அரைக்கணும். அந்த தண்ணி ஊற்றுனா இதில் தண்ணி ஜாஸ்தியாகிருங்க. நல்லா கிரேவி ஆட்டம் செய்யணுங்க. அதை வச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கலாம். அடுத்த குழம்பு கூட நமக்கு தேவையில்லை. ரெண்டு துண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. எங்கிட்டு கூடியா போகுது. இதில் மிக்சி இந்த ஊற வச்ச குண்டா கழுவுனா தண்ணி மட்டும் இதே போதுங்க. இதே போதும். இதில் வந்தாலே போதும். வேகட்டுங்க, ரெடி ஆகட்டும். இப்போ இறக்கிடலாம். பார்த்தீங்களா, இந்த பதத்தில் இருக்கணுங்க. கிரேவி மாதிரி தான் இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் சர்வ் பண்ணலாங்க. முழு கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி ரெடிங்க. எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நன்றிங்க, வணக்கம்.